போட்டியாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 7th புக்கில் இருக்கிற ஓரெழுத்து ஒரு மொழி வந்து நம்ம இன்றைக்கி வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். என்னென்னா இது ஒரு சின்ன டாபிக் தான். இதில் பகுப்பதம் பகாப்பதம் இன்னொரு நாள் பார்க்கலாம். ஓரெழுத்து ஒரு மொழியை மட்டும் பார்க்கலாம். ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக வந்து ஒரு கொஸ்டின் நமக்கு கன்ஃபார்மாக இருக்குது. லாஸ்ட்டு 2022லலாம் group 4 group 2க்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கொஸ்டின் இருந்தது. பட் ஆனால் 2024ல் இருந்த எக்ஸாமுக்கெல்லாம் ஒரு ஒரு கொஸ்டின் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. நன்னூல் எனும் இலக்கண நூலை பவனந்தி முனிவர் தமிழில் எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து சீயங்கன் என்னும் சிற்றரசன் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இயற்றப்பட்டது அப்படின்னு பாயிரம் வந்து குறிப்பிடுது. பவனந்தி முனிவர் என்ன சொல்றாருன்னா 42 எழுத்து ஓர் எழுத்து ஒரு மொழிகள் உள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுவே நமக்கு வந்து தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியத்தில் வந்துட்டு 7 ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு உயிரெழுத்துல இருக்கிற 7 மட்டும்தான் நமக்கு வந்து உயிரெழுத்து சாரி ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பவனந்தி முனிவர் வந்து 42 மேக்சிமம் இந்த 42லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு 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 கொஸ்டின் எடுக்கிறாங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒவ்வொரு எழுத்தாக பார்ப்போம். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ இது வந்து உயிர் எழுத்துல வருது. உயிர்மெய் எழுத்துல வந்துட்டு மீதி உள்ளதெல்லாம் உயிர்மெய் எழுத்துல. கடைசியாக இருக்கிற நோ, து இது ரெண்டு தான் வந்துட்டு குறில். மீதி 40ம் வந்துட்டு நெடில் எழுத்து, மீதி 2 வந்து குறில் எழுத்து. ஸோ இப்போ 42ன்றதுல வந்து நம்ம தெளிவாக இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு எழுத்தாக நம்ம பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எப்படி நான் ஈஸியாக படிக்கிறேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதில் சில எழுத்துக்கள் எனக்குமே தெரியாமல் இருக்குது, அது மீன் ஷார்ட்கட் இல்லாமல் இருக்குது. பட் ஆனால் நான் இதை மனப்பாடம் பண்ணி வச்சாச்சு. இருந்தாலும் உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஆ, ஆனா பசு. பசு எப்படி கத்தும்? மா அப்படின்னு கத்தும். ஆ அப்படின்ற சவுண்டில் முடியுதா? அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஈ, ஈனாலே ஈகை அப்படின்னு சொல்லுவோம். ஈகைனா கொடு. உ இறைச்சி. ஒரு செத்துப்போன விலங்குகள் வந்து இறைச்சியாக சொல்லுவாங்க. சங்கு ஊதிட்டாங்க அப்படின்றதுக்காக ஊ அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஏ அம்பு. நம்ம ஒரு லெசனில் பார்த்துருப்போம். ஏகலை, ஏகலன், ஏனா அம்புன்ட்டு. இது நமக்கு பரிச்சயமான ஒன்று தான். ஐ தலைவன். ஐ தலைவன் வந்துட்டாயா அப்படின்னு நம்ம ஹாப்பியாக சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்று ஒன்றுமே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக சொல்லி பாருங்கள். சொல்லி பார்த்தா மட்டும்தான் நமக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. ஓ அவ்வளோ தாங்குவியா நீனு அப்படின்ற மாதிரி நம்ம ஷார்ட்கட் வச்சுக்கலாம். கா சோலை. கா சோலை செக்குக்கு நம்ம சொல்லுவோம்ல, கா சோலை அப்படின்ட்டு.
கு பூமி. இதை நான் அப்படியே தாங்க படித்தேன், இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள். கை ஒழுக்கம். இப்போது ஒரு அரசு வேலைக்கு நம்ம போக போகிறோம், நம்மளோட கை எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும், லஞ்சம்லாம் வாங்காமல் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கை ஒழுக்கம், சுத்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. கோ கோனா அரசன், இதுவும் நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். சா இறந்து போ, செத்து போ அப்படின்னு வாங்கல்ல, சாவு அப்படின்னு, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சி இகழ்ச்சி. சி அப்படின்னு வந்து சொல்கிறதே வந்து ஒரு இகழ்வான ஒரு விஷயம், அதனால் இகழ்ச்சி. இது வந்து சே உயர்வு, சோமதில். இது ரெண்டுமே நான் எப்படி ஞாபகம் வச்சுப்பேன்னா, சோமதில் சே உயர்வு அப்படின்னு நான் சொல்லி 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 நான் இதை அப்படியே ஞாபகத்தில் வச்சுருக்கேன். சோமதில் சே உயர்வு அப்படின்னு எனக்கு ரைமிங்காக வந்துடும் இது, சோமதில் சே உயர்வு அப்படின்னு. தா தானா கொடு அப்படின்னு, ஏதாவது ஒன்று கொடு அப்படின்னு. தீ நெருப்பு. நெக்ஸ்ட் நீ தூ தூ தூய்மை. ரெண்டும் சேமாக வரும்போது நமக்கு பிரச்சனை இருக்காது. தூ தூய்மை. தே கடவுள், தேவன், தேவன்னா கடவுள்னு மீனிங் இல்லை, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். தை தைத்தல், தை அப்படின்னு சொல்லுவோம்ல, தைக்கிறது, துணி தைக்கிறது, தைத்தல். நா நானா நாவு, நா நா சேம் வார்த்தையாக இருக்குது. நீ முன்னிலை ஒருமை. நீன்றது வந்துட்டு முன்னாடி, அதாவது இலக்கணத்தில் நம்ம படிப்போம், நீ முன்னிலை ஒருமை, நீங்கள்ன்றது வந்து பன்மை அப்படின்னு படிப்போம்ல, அதே போல தான். இதில் நே மே ரெண்டுமே வந்து அன்பு வரும். நேனா நம்ம நேசம் அன்பு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். நே மே என் மேலே அன்பு அப்படின்ற மாதிரி நம்ம ஏதாவது ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நை இழிவு, நை அப்படின்னு என்ன நைன்னு இருக்கிறா பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறது ஒரு இழிவாக பேசுறது, இழிவாக பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக அதை சொல்லிக்கலாம். அடுத்து நோ வறுமை, வறுமை வேணாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறது. நோ நோனா வேணாம் அப்படின்னு நோ வறுமை. அடுத்து பா பாடல், பா அப்படின்றத தொடங்கும்ல, பா பா சேம். பூ மலர், பூ வி ரெண்டுமே வந்து மலர் தான் வரும். என்னென்னா நம்ம அரும்பு மொட்டு முகை மலர் அலர் வி செம்மல் பார்ப்போம்ல, பூனா மலர் அப்படின்னு. ஓ ஸோ நம்ம வந்து இது ரெண்டுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பே மேகம். இப்போ இதில் வந்து நான் ஒரு பேர் வந்து ஞாபகம் வச்சுருப்பேன். மேகம் பே பே பேகம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு ஞாபகம் வச்சுருப்பேன். நேம் பேகம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பை இளமை, இளமையில் வந்து நம்ம ஸ்கூலுக்கு பையை தூக்கிட்டு போவோம் அப்படின்னு. போ போனால் செல், அது நமக்கு காமனாக தெரியும். மா மாமரம், மாமா மீ வான். நமக்கு ஒரு இடத்துல பொருள் கூறுகளை 10th புக்கில் நம்ம பார்ப்போம். மீனா வான், வான் அதாவது மேலே அப்படின்னு பார்ப்போம். மேல், அப்போது நம்ம மேலே என்ன இருக்குது? வான் இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து வான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். மூ மூப்பு, மூ மூ சேம்.
மே நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் my அஞ்சனம், அஞ்சனாக்கு my வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் மோ மோத்தல், மோ மோ சேம் இருக்கு. யா அகலம், இதுக்கு எனக்கு எதுவும் தெரியலங்க, நான் மகப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட் தெரிஞ்சால் எனக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வா அழைத்தல், இங்கே வா அப்படின்னு நம்ம கூப்பிட்றோம்ல, அதுதான் அழைத்தல். ஸோ we நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். வை புல், மாட்டுக்கு புல் வை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வவ் கவர், அதாவது நாய் வந்து கவரை வந்து வவ்வுன்னு கவிக்கிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நோ நோய், நம்ம நோ என்ன பார்த்துருப்போம், நோ வறுமைன்னு பார்த்துருப்போம். நோ நோய், நோய், நோ நோ அப்படின்னு. நெக்ஸ்ட்டு து உன் துன், நான் எப்படி இதை அதாவது துண் வச்சுருக்கேன், சாப்பிடுன்றதுக்கு இன்னொன்று ஒரு ஸ்லாங்கில் சொல்லுவாங்களே துண்ணு அப்படின்ற மாதிரி, அதுதான் நான் வந்து இதில் ஞாபகம் வச்சுருக்கேன். து உன். என்னதான் நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நான் டக்குன்னு ஷார்ட்கட் வச்சு படிக்கும் போது நமக்கு எப்பவுமே மறக்காது. தூக்கத்தில் கூட சொல்கிற அளவுக்கு நமக்கு ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கும். சில டைம் வந்து ஆன்சர் வந்துட்டு ரொம்ப வந்து காமனாக கொடுத்துருவாங்க, இதுவா அதுவா அப்படின்னு கான்ட்ரவர்சியாக இருக்கும். அந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நான் இதில் வந்து ஷார்ட்கட் வச்சு படிக்கலாம் அப்படின்ற மாதிரி என்னுடைய ஒப்பீனியன். ஓகேப்பா, நான் எனக்கு தெரிஞ்சது வந்துட்டு நான் உங்களோட வந்து நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஷார்ட்கட்டையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் சரி, இதை பார்த்துட்ருக்க மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம இதோட நம்ம நிறுத்திடாமல் இந்த 42 எழுத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் 42மே நம்ம சொல்லி பார்த்து சொல்லி பார்த்து நம்ம எழுதி பார்ப்போம். எழுதி பார்த்தோம், ஆப்ஷன் இல்லாமல் நம்மளாவே எழுதி பார்த்தோன்னா இது நமக்கு எப்போவுமே மறக்காது. ஸோ அதனால் வந்துட்டு நமக்கு ஓரளவுக்கு நமக்கு ஓகே, இதுக்கு மேலே நமக்கு மறக்காது அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணலான்னா இது ரிவிஷனுக்கு மட்டும் பண்ணால் போதும் அப்படின்ற டாப்பிக்கில் இதை ஒதுக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டாப்பிக்குமே நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஓகே இதுக்கு மேலே இது ரிவிஷன் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சிடலாம். சரி, நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு டாபிக் எடுத்துகிட்டு வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கப்பா.